இந்த ராசிக்காரர்கள் முதலாளி ஆவதற்காகவே பிறந்தவர்களாம். நீங்கள் என்ன ராசி? தொழில்முறை உலகத்திற்கு வரும்போது சிலர் வழி நடத்தவே பிறந்திருக்கிறார்கள். சிலர் தங்கள் வாழ்நாள் முழுவதும் பக்கபலமாகவே இருக்கிறார்கள். சிலருக்கு வாழ்க்கையில் உயர்ந்த குறிக்கோள்களுடனும் லட்சியங்களுடனும் இருக்கும் போதும் மற்றவர்கள் தங்களிடம் உள்ளவற்றில் வசதியாகவும் திருப்தியாகவும் இருக்கின்றார்கள். ஒரு தலைவரின் குணங்களை பற்றி நாம் விவாதிக்கும் போது பெரும்பாலும் சூழ்நிலைகளை சமாளிக்கும் திறன், ஒரு குறிப்பிடப்பட்ட நேரத்தில் கடினமான முடிவுகளை எடுப்பது மற்றும் அல்லது நெருக்கடி காலங்களில் உணர்ச்சி வசப்படுவதை விட தர்க்க ரீதியாக இருப்பது போன்றவற்றை செய்ய வேண்டும். ஆகையால் ஒரு நல்ல மேன்மையானது ஒரு சிறந்த ஆளுமை கொண்ட ஒருவருக்கு சமம். அது நிச்சயம் ஜோதிடத்தால் வரையறுக்கப்பட்டு தீர்மானிக்கப்படலாம். சிறந்த முதலாளிகளை உருவாக்கும் அனைத்து ராசி அறிகுறிகள் பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். மேஷம். மேஷராசி நேயர்கள் இயற்கையாகவே தலைவர் குணம் கொண்டவர்கள். அவர்கள் தலைவர்களாகவே வாழ்கிறார்கள். அவர்கள் தங்கள் ஊழியர்களை சுற்றியுள்ள வழிகளை அறிந்திருப்பார்கள். மேலும் அவர்களை மிகவும் பயனுள்ள வழிகளில் வழிநடத்தவும் இவர்களால் முடியும். அவர்கள் முடிவுகளை எடுப்பதில் தர்க்க ரீதியான மற்றும் பகுத்தறிவு மிக்கவர்கள் மட்டுமில்லாமல் அவர்களுடைய சக ஊழியர்களுக்கும் முதலாளிகளுக்கும் புரிந்துணர்வுடன் சென்றடையலாம். அவர்கள் மிகவும் லட்சியமாகவும் போட்டித்தன்மையுடனும் தோன்றினாலும் அதுவே அவர்களின் குறிக்கோள்களை அடைய அவர்களுக்கு உதவி செய்கிறது. மேலும் அவர்கள் செய்கின்ற செயல்களில் அவர்களை சிறந்தவர்கள் இவர்கள்தான் என்று உணர வைக்கிறது. சிம்மம். சிம்மராசி நேயர்கள் ஆதிக்கம் செலுத்தும் நபர்கள், மேஷத்துக்கு ஒத்தவர்கள், பிறப்பால் தலைவர்கள். இவர்கள் உறுதிக்கு பெயர் பெற்றவர்கள். அவர்கள் தங்களுடைய வேலையுடன் சமரசம் செய்யும் வகை அல்ல. இருப்பினும் அவை சில நேரங்களில் கொஞ்சம் அகங்காரமாகவும் இருக்கலாம். அவை மிகவும் வேடிக்கையாகவும் வேலை செய்ய உற்சாகமாகவும் இருக்கும். நிச்சயமாக அவர்கள் சிறந்த கேட்போர் அல்ல. ஆனால் அவர்கள் தூரத்திலிருந்து மக்களின் உணர்ச்சிகளை புரிந்து கொள்வதில் நல்லவர்கள். இனிப்பு மற்றும் புளிப்பு ஆகியவற்றின் சரியான கலவையான சிம்ம ராசிக்காரர்கள் மிகவும் அணுகக்கூடியவர்கள். கன்னி. கன்னி ராசி நேய முதலாளிகள் தங்கள் ஊழியர்களில் சிறந்தவர்களையே வெளியே கொண்டு வரும் திறன் கொண்டவர்கள். அவை பரிபூரணத்தை நோக்கி பாடுபடும் ஒரு வகையான ராசி அறிகுறிகளாகும். ஆனால் அது சாத்தியமில்லை என்பதையும் அறிந்திருக்கிறார்கள். இருப்பினும் அவர்கள் தங்களை சுற்றியுள்ளவர்களை மிகவும் விமர்சிக்க முடியும் என்றாலும் இது அவர்களின் கனவுகளையும் குறிக்கோள்களையும் நிறைவேற்ற பிந்தையவர்களுக்கு மட்டுமே உதவி செய்கிறது. தனுஷ். தனுசு ராசிக்காரர்கள் செய்யும் எல்லாவற்றிலுமே வேடிக்கையாகவும் சாகசமாகவும் இருக்கும். நீங்கள் ஒரு தனுசு முதலாளியால் வழிநடத்தப்பட்டால் அவர்கள் எவ்வளவு வேடிக்கையாக இருக்க முடியும் என்பது உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கும். புதிய மற்றும் புதுமையான யோசனைகள் அவர்கள் மிகவும் வரவேற்பது மட்டுமில்லாமல் வழக்கத்துக்கு மாறாக அழகாக இருக்கும்படி யோசனைகளிலிருந்து அவை ஊக்குவிக்கப்படுகின்றன.
மகரம். உங்களுக்கு வழிகாட்ட ஒரு மகர முதலாளி இருந்தால் நீங்கள் ஒருபோதும் அலுவலக அரசியலின் வலையில் சிக்க மாட்டீர்கள். மகர ராசிக்காரர்கள் மிகவும் பகுத்தறிவு மற்றும் புத்திசாலித்தனமான நபர்கள். அவர்கள் மோசமான சூழ்நிலைகளை சமாளிக்க முடியும். அலுவலக வளாகத்தின் செயல்பாடுகளில் உள்ள அனைத்து ஓட்டைகளையும் அவர்கள் நன்கே அறிந்திருப்பார்கள். இது அனைவருக்கும் உள்ள ஒரு கவசமாக இருக்கும். கும்பம். கும்ப முதலாளிகள் நிறைய படைப்பாற்றல் கொண்டவர்கள். அவர்கள் தங்கள் ஊழியர்களிடமிருந்து ஆக்கபூர்வமான யோசனைகளை வரவேற்க விரும்புவது மட்டுமில்லாமல் அவர்களின் இலக்குகளை அடைய வழிகாட்டுவதில் உதவிகரமாக உதவுவார்கள். அவர்களின் நகைச்சுவையான சிந்தனை செயல்முறையால் நீங்கள் ஒரு அணியில் செய்யும் அனைத்து ஒரே நேரத்தில் வேடிக்கையாகவும் அதிகாரம் அளிப்பதாகவும் தோன்றும். பிளஸ் அவர்களுடைய தங்கள் ஊழியர்களுக்கு கொடுக்கின்ற சுதந்திரம் மற்றும் சுதந்திரத்தின் அளவு அனைவரையும் மென்மேலும் செய்ய வைக்கிறது.